நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் அற்புதர் இயேசு டிவி, சென்னையின் முதல் கத்தோலிக்க சேனல்.
வணக்கம், என்னோட பேர் நெல்சன் ஆண்டனி ஜோக்கியம், அற்புதர் இயேசு டிவியோட ஃபவுண்டர். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கும் இந்த நிகழ்ச்சியை ஷேர் பண்ணுங்க இன்னும் நான் உங்களை ரிக்வெஸ்ட் பண்ணுறேன்.
அன்பு இளையோரே, உறவுகளுக்கு உயிரளிப்போம் என்ற மைய கருத்தை அடிப்படையாக கொண்டு என்னுடைய சிந்தனைகளை உங்களிடம் பகிர வந்துள்ளேன். உன் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் முழு மனதோடும் உன் ஆண்டவராகிய கடவுளிடம் அன்பு செலுத்து. உன் மீது நீ அன்பு கூறுவது போல உனக்கு அடுத்திருப்போர் மீதும் அன்பு கூறுவாயாக. மத்தேயு இருபத்தி ரெண்டு முப்பத்தி ஏழு மற்றும் முப்பத்தி ஒன்பது. இந்த இரண்டு கட்டளைகளின் மூலம் இயேசு கடவுள் மீதான அன்பு, தன் மீதான அன்பு, பிறர் மீதான அன்பு என மூன்று வகையான உறவுகளை பற்றி பேசுகிறார். இந்த மூன்று உறவுகளுக்கும் நாம் எப்படி உயிர் கொடுப்பது? கடவுளோடு கொண்டுள்ள உறவுக்கு நாம் எவ்வாறு உயிர் கொடுப்பது என்று எண்ணும்போது புனித இன்னாசியார் கூறும் அனைத்திலும் இறைவனை காணும் தியானம்தான் என் நினைவுக்கு வருகிறது. கடவுள் அவர் படைத்த ஒவ்வொன்றின் மூலமும் தனது அன்பையும் ஆற்றலையும் வெளிப்படுத்துகிறார். இந்த கடவுளின் ஆற்றலையும் படைப்பின் மீதான அவரது அன்பையும் வியந்து பார்ப்பதன் வழியாக அவரோடு நாம் உறவு கொள்ள வாய்ப்பாக அமைகிறது. மேலும் கடவுள் படைப்புக்காக உழைக்கிறார் என்பதை உணர்ந்து நாமும் அவரோடு இணைந்து உழைக்கும்போது நாம் கடவுளோடு கொண்டுள்ள உறவுக்கு உயிர் தருகிறோம். இன்று பல்வேறு சூழல் நம்மை மன அழுத்தங்களுக்கு உள்ளாக்குகிறது. நாம் நம்முடைய எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பார்க்காமல் வேலை, பணம், குடும்பம் என்று ஓடிக்கொண்டிருக்கிறோம். இதனால் நாம் மன அமைதியை இழந்து விடுகிறோம். மனிதர் உலகம் முழுவதையும் ஆதாயமாக்கி கொண்டாலும் தம் வாழ்வையே இழப்பாரெனில் அவருக்கு கிடைக்கும் பயன் என்ன? அவர் தம் வாழ்வுக்கீடாக எதை கொடுப்பார் என்ற இறைவசனம் நாம் நம்மோடு கொண்டுள்ள உறவிற்கு அடிப்படையாக அமைகிறது. நான் என்ன செய்கிறேன், என்ன செய்து கொண்டிருக்கிறேன் என்று நம்மையே நாம் ஆய்வு செய்து பார்க்க வேண்டும். நம் குறைகளை களைய வேண்டிய முயற்சிகளை எடுக்க வேண்டும். பின்பு நம்மையே நாம் நிறை குறைகளோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும். இவ்வாறு ஏற்றுக்கொள்வதற்கு பெரும் உதவியாக இருப்பது இறைவனின் இரக்கம்.
ஊதாரி மைந்தனின் தந்தையைப் போல நம் வருகையை எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர் இறைவன். இறைவன் என்னை ஏற்றுக்கொண்டார், எனவே நானும் என்னை முழு மனதோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற சிந்தனையில் வளர வேண்டும். இந்த சிந்தனையின் ஆழமான வளர்ச்சி நாம் நம்மோடு கொண்டுள்ள உறவுக்கு உயிரோட்டம் அளிப்பதாக இருக்கும். காகங்கள் தன் இனத்தில் ஒரு காக்கை இறந்துவிட்டால் கூட்டமாக கூடி இறந்து கிடக்கும் காக்கையை சுற்றி வருவதை பார்த்திருப்போம். மனிதர்களாகிய நாம் பிறர் துன்பப்படும் போது உதவி செய்வதே பிறர் மீதான நமது அன்பை வெளிப்படுத்தும். இதன் தொடக்கம் தன்னை போல பிறரை மதிப்பது, எல்லாரும் இறைவனின் படைப்பு என்பதை ஏற்றுக்கொள்வது, நல்ல சமாரியன் உவமையில் பார்ப்பது போல பிறர் துன்பத்தில் இருக்கும்போது உதவுவது. விபச்சாரத்தில் பிடிபட்ட பெண்ணை இயேசுவிடம் கொண்டு வந்து, இவள் விபச்சாரத்தில் ஈடுபட்டவள், மோசே முறைப்படி இவளை கல்லெறிந்து கொல்ல வேண்டும் என்று கூறியபோது இயேசு அந்த பெண்ணை தீர்ப்பிடவில்லை, மாறாக இரக்கம் காட்டினார். இனிமேல் பாவம் செய்யாதே என்று அறிவுரை கூறி மனித மாண்போடு நடந்து கொண்டார். இதுபோன்ற செயல்பாடுகளை நாமும் நம்முடைய வாழ்வில் செயல்படுத்த முற்படுவோம். அப்போது நாம் பிறரோடு கொண்டுள்ள உறவுகளுக்கு உயிரோட்டம் அளிப்பதாக இருக்கும். இயேசுவை போல தந்தையோடு கொண்டுள்ள உறவில் நிலைத்து நின்று நம்மையே நாம் குறை நிறைகளோடு ஏற்றுக்கொண்டு பிறரன்பு பணியில் சிறந்து உறவுகளுக்கு உயிரளிப்போம். இளையோரே எழுந்திடு, சமூகத்தை காத்திடு.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் அற்புதர் இயேசு டிவி, சென்னையின் முதல் கத்தோலிக்க சேனல்.
வணக்கம், என்னோட பேர் நெல்சன் ஆண்டனி ஜோக்கியம், அற்புதர் இயேசு டிவியோட ஃபவுண்டர். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கும் இந்த நிகழ்ச்சியை ஷேர் பண்ணுங்க இன்னும் நான் உங்களை ரிக்வெஸ்ட் பண்ணுறேன்.